ஈர்ப்பு விசையை கட்டுப்படுத்தும் தொழில்நுட்பம். ஈர்ப்பு விசையை கட்டுப்படுத்துவதினால் எதிர்காலத்தில் பலவிதமான புதிய கண்டுபிடிப்புகள் வெளிவரும். அந்த ஈர்ப்பு விசையை கட்டுப்படுத்தி ரயிலை இயக்கும் தொழில்நுட்பமும் எதிர்காலத்தில் வரும். அதையும் தாண்டி மேலும் சில தொழில்நுட்பங்கள் மூலமாக ரயில்கள் இயக்கப்படும். தற்போது ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி இயக்கப்படும் முறையை பற்றி காண்போம். செயல்படும் முறை: ரயிலின் மொத்த எடையை தாங்கும் அளவிற்கு இல்லாமல் சாதாரண லேம்ப் போஸ்ட் போன்ற ஒரு தூண் நிறுவப்படும். அந்த தூணியின் மேலே வளைவான ஒரு இயந்திரம் இருக்கும். அதேபோன்று தொடர்ச்சியான பல தூண் மற்றும் வளைவு இருக்கும். உதாரணமாக பேஸ்கட் பால் வளையம் தரையில் இருந்து நிறுவப்பட்டது போன்றதாகும். ரயிலின் பக்கவாட்டில் ஈர்ப்பு விசை மற்றும் எதிர்ப்பு விசை கொண்ட கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கும். தேவைக்கு ஏற்ப மாற்றி மாற்றி செயல்படும். ஒரு ரயில் தனது எடையை இழந்த நிலையில் அந்த வளையத்திற்குள் தொடர்ந்து செல்லும். ஒருமுறை ஈர்ப்பு விசையினால் ரயில் ஈர்க்கப்படும். அதே நிலையில் ரயிலின் பின்பக்கம் எதிர்ப்பு விசையினால் ரயில் தள்ளப்படும். இது தோராயமான கணிப்புதான். செயல்படும் முறையில் சற்று மாற்றம் இருக்கலாம். இதனால் ரயிலின் பக்கவாட்டில் ஈர்ப்பு விசையினால் ஒரு வளையத்திற்குள் ரயில் ஈர்க்கப்படுகிறது. இதனால் ரயில் முன்னோக்கி நகரும். அதற்கு மேலும் வலு சேர்க்கும் விதத்தில் எதிர்ப்பு விசை பக்கவாட்டில் செயல்பட்டு ரயிலை முன்னோக்கி தள்ளப்படும். இந்த முறை தொடர்ந்து இயங்கி ரயில் வேகமாக செயல்படத் துவங்கும். உரிய இடத்திற்கு வந்த பின் ரயில் பிளாட்பாரத்தில் நிற்கும். அப்போது ஈர்ப்பு விசை எதிர்ப்பு விசை இரண்டும் செயல்படாது. அதனால் ரயில் எடையுடன் நிற்கும். தேவையான நேரத்தில் இறங்கிக் கொள்ளலாம். குறைந்த அளவு மின்சாரம் கொண்டு இவை இயக்கப்படும். ரயில் எடையை இழந்து செயல்படுவதால் அந்த தூண்கள் கடலின் மீது அல்லது ஆற்றின் மீது நிறுவப்பட்டு செயல்பட முடியும். அல்லது ஒரு மிதவை மீது வளையம் போன்ற அமைப்பினால் ரயில்களை இயக்க முடியும். ஈர்ப்பு விசை கட்டுப்படுத்தும் ஆற்றலினால் மேலும் பல கண்டுபிடிப்புகள் அடுத்த பதிவில் காணலாம்.